எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வந்து கோயம்புத்தூர் ஸ்பெஷல் செலவு ரசம் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். ஜஸ்ட் ஒரு நாலு இன்க்ரீடியண்ட் வச்சே வந்து நம்ம இந்த ரசம் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அதுக்கு வேணுங்கிற பொருள் வந்து சின்ன வெங்காயம் நல்ல தோல் உரித்து சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு பல் பூண்டு, சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகு வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன், மல்லியும் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நல்ல பெரிய சைஸ் அளவுக்கு ஒரு தக்காளி பழம், காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா. இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை இது கூட நம்ம சேர்த்திப்போம். வெங்காயம் கண்ணாடி பதத்தளவு வெந்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சீரகம், மிளகு, மல்லி இது கூட சேர்த்தி நம்ம நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இதெல்லாம் ஓரளவு வணங்கினதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நாலு பல்லு பூண்டு, காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. இது வறுபடும் போதே வந்து ஒரு நல்ல வாசனை வரும். அப்போவே வந்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழத்தையும் இது கூட கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம எப்படி ரசம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம வறுத்த கடாயிலேயே வந்து கொஞ்சம் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதும் தாளிப்புக்கு வந்து சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இது கூட போட்டுக்கிறேன். இப்போ நாம் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இது கூட சேர்த்திக்கலாம். அரைச்ச மிக்சி ஜார்லேயே நான் தண்ணி ஊற்றி கழுவி இது கூட சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து தாராளமாக ஊற்றிக்கோங்க. நல்லா கொதிக்கும் போது கெட்டியாகும் ரசம், அதனால் தாராளமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொதித்து நுரக்கட்டி வரும்போது கடைசியாக வந்து கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கங்க. பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் அவ்வளவு தண்ணி ஊற்றினேன், இருந்தாலும் எனக்கு கெட்டியாக கிடச்சிருக்கு. சுட சுட சாப்பாட்டில் கொதிக்க கொதிக்க இந்த செலவு ரசம் ஊற்றி சாப்பிட்டீங்க அப்படின்னா சளிக்கு டக்குன்னு கேட்கும். அதுவே வந்து மிளகு கொஞ்சம் தூக்கலாக போட்டு சாப்பிட்டீங்கன்னா நெஞ்சு சளி இருந்தால் கூட ஈஸியாக கரையும். எங்கள் ஊர் ஸ்பெஷல் செலவு ரசம் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.